சூரியவம்சம் திரைப்படத்தை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். சூரியவம்சம் திரைப்படத்தில் குட்டி சக்திவேலாக நடித்த இந்த குழந்தையை நினைவிருக்கா? இப்போது எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விக்ரமன் இயக்கத்தில் சரத்குமார் இரட்டை வேடத்தில் நடித்த 1997ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம்தான் சூரியவம்சம். இப்படத்தை சூப்பர் ஹிட் பிலிம் தயாரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 90 கிட்ஸ் மனதை தொட்ட இந்த திரைப்படத்தை இன்று வரை தொலைக்காட்சிகள் பார்த்து ரசிகர்கள் வருகிறார்கள். சமீபத்தில் கூட இப்படத்தின் இரண்டாம் பாகத்தை எடுக்க முயற்சி செய்து வருவதாகவும் நடிகர் சரத்குமார் தெரிவித்துள்ளாராம். சூரியவம்சம் திரைப்படத்தில் சின்ராசு மகனாக ஜூனியர் சக்திவேல் ரோலில் நடித்தவர் நடிகை ஹேமலதா. ஆனால் இன்றளவும் அந்த கதாபாத்திரத்தில் சிறுவனென்றே பலரும் நினைப்பதுண்டாம். மேலும் சிறுமிக்கு சிறுவன் வேடம் போட்டு நடிக்க வைத்துள்ளனர். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், சேது, காதல் கொண்டேன் உள்ளிட்ட பல படங்களில் ஹேமலதா நடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சின்னத்திரையிலும் பல சீரியல்களிலும் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார் ஹேமலதா. இந்த நிலையில் தற்போது திருமணமாகி கணவர் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். தனது கணவர் மற்றும் மகளுடன் ஹேமலதா இருக்கும் புகைப்படமானது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.